மகளிர் உரிமை திட்டம் குறித்து நடிகை குஷ்பூ இழிவுபடுத்தி பேசுவதற்கு 1,16,00,000 பெண்கள் பதிலளிப்பார்கள் எனவும், போதைப்பொருள் வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள ஜாபர் சாதிக் எல்லா தலைவர்களுடன் புகைப்படம் எடுத்துள்ளார். அதிமுக மீது குட்கா ஊழல் உள்ளிட்ட பல்வேறு ஊழல் வழக்குகள் உள்ளன. 10 ஆண்டுகள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? திமுக மீது வேண்டுமென்றே குற்றம் சாட்டுகிறார்கள். மக்கள் அதை நம்ப மாட்டார்கள் என சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் குற்றம் சாட்டியுள்ளார். தூத்துக்குடியில் வைகுண்டபதி பெருமாள் கோவில் அறங்காவலர் குழு அலுவலகத்தை சமூக நலன் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் திறந்து வைத்தார். பின்னர் அவர் செய்தியாளர்களிடம் கூறுகையில், நடிகை குஷ்பூ 1000 ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை தொகை குறித்து இழிவுபடுத்தி பேசியதாக சொன்னார்கள். அந்த அம்மா தமிழ்நாட்டு பெண்களின் வாழ்க்கை நிலை, வாழ்வாதாரம் அறியாமல் இருப்பது என்பது இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் மூலம் தெரிகிறது. நமக்கு அவர்கள் வாழ்க்கை முறை எப்படி என்பது தெரியும். பண வசதி படைத்த பெரிய நடிகை, அதனால் நிச்சயமாக இங்குள்ள ஏழை பெண்களின் வாழ்க்கை முறை தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. அது மட்டுமில்லாமல் பெண்களுக்கான சுதந்திரம் பற்றி இந்த அம்மா சொல்கிறார்கள். முதன் முதலில் 1987ஆம் ஆண்டு பெண்களுக்கு சொத்து உரிமை, கல்வி உரிமை, வேலைவாய்ப்பு உரிமை, பொருளாதார சுதந்திரம் வழங்கியது திராவிட முன்னேற்றக் கழகம். அது எங்கேயும் ஓங்கி ஒலிக்க முடியும். அதை எதிர்த்து பேச இந்தியாவில் ஒருத்தனும் கிடையாது. அதற்கு பின்புதான் அந்த சட்டங்கள் எல்லாம் கொண்டு வரப்பட்டன. பெண்களுக்கு உரிமைகளை கொடுத்து செய்து கொண்டிருப்பது இந்த மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் திட்டமும் பொருளாதார சுதந்திர திட்டம். பணத்திற்காக பெண்கள் யாரையும் நம்பி இல்லாமல் அவர்கள் செலவு செய்ய முடியும். குஷ்பூ அறிவித்ததிலிருந்து தெரிந்து கொள்வது என்னவென்றால், இந்த திட்டம் பெண்கள் போற்றக்கூடிய திட்டம், கிடைக்காத பெண்களும் கேட்டு பெறக்கூடிய திட்டம். இந்த திட்டத்தை இழிவுபடுத்தி பேசுகிறார். இதற்கு 1,16,00,000 பெண்கள் பதில் சொல்வார்கள். நான் வேறு வார்த்தை சொல்ல விரும்பவில்லை என்று அவர் கூறினார்.
தமிழ்நாட்டு பெண்களோட உணர்வுகளை மதிச்சு எங்கள் முதலமைச்சர் வந்து எங்களுக்கு உரிமை தொகையாக மாதம் 1000 ரூபாய் கொடுத்திருக்காங்க. இதை ஏழை எளிய மக்கள்கள் மாத்திரை வாங்க, பள்ளி குழந்தைகளுக்கு பேனா பென்சில் வாங்க, ஒரு அவசர தேவைகளுக்கு நாங்க செயல்படுத்துறோம், இதை வந்து பயன்படுத்துறோம். இதை இழிவுபடுத்திய குஷ்புவை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.
எங்களது கண்டனங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
என்ன பண்ணீங்க அதுன்னு சொல்லு.
அவங்க போட்டோவை எரித்து எங்க கோபத்தை வெளிக்காட்டி இருக்கிறோம்.
எங்களது கண்டனங்களை பதிவு பண்ணியிருக்கோம். தூத்துக்குடி வடக்கு.